Raw material cow dung, cow dung, cow dung தான்.
Raw material is cow dung, cow dung, cow dung, cow urine.
All all எல்லாமே இதெல்லாம் இருந்தால் தான் சார் நீ விவசாயம் பண்ண முடியும் சார்.
Yes, yes, yes.
இது என்ன எவ்வளோ தம்பி? இது போட்டு வாங்கி இது ஒரு ரெண்டு மூணு இருந்தால் கூட. சர்க்கரை எனக்கு நிறையா, சாக்லேட் வச்சுக்க, நான் வாங்கிக்கிறேன். நான் போய் இதை கலந்து போட்டு பார்க்குறேன்.
போடுங்க ஐயா. நான்
தென்னைக்கு தென்னைக்கு போடுறேன். உள்ளபடியே இந்த கட்டடம் கட்டினனுடைய நோக்கம் இன்னைக்கு தான் சார் நிறைய இருக்கு. ஐயோ அப்பா, வாங்க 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 தம்பி, எல்லாம் அக்ரிகல்ச்சர்லாம் வாங்க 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 சார்.
சத்யம் அக்ரோ கிளினிக் வழங்கும் Pasumai Vikatan agri expo இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by Amul organic fertilizer.
எண்ணெய் ஆட்டுறதா?
எண்ணெய் அரைச்சி
எண்ணெய் ஆட்டுறதா? ஆ ஆ ஆ கடலைக்கு கடை
கடலை, எள்ளு, தேங்காய்
கடலை எண்ணெய் எத்தனை ஹெச்பி மோட்ரு?
ஸ்டார்டிங் மூணு ஹெச்பிலேருந்து பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் இருக்கு.
ஆ, எது மீடியம் சைஸு?
மீடியம் சைஸ் பத்து ஹெச்பி, ஏழரை ஹெச்பி,
பத்து. எவ்வளோ எவ்வளோ லிட்டர் போடலாம்? வெயிட்டு எவ்வளோ கிலோ போடலாம்?
பாஞ்சு கிலோ.
ஸ்பேனர் தான் சார்.
ஸ்பேனர் தான். அக்ரிகல்ச்சருக்கு எதுக்கு உபயோகப்படுதுன்னு கேட்குறேன்.
எதுக்கு டிராக்டர்லாம் இது?
என்ன ரேட்டு இது?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் சார்.
இது இது ஒன்று எடுத்து ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. இந்தா வச்சுக்க.
நைஃப் ஷார்ப்னர் சார், கத்தி கத்தி ஷார்ப்னர் சார்.
என்ன இது?
இது ஆஃபர் ப்ரைஸில் காம்போ ஆஃபர்.
ஓ சார் சரி, நாட்டு காய்கறி பார்த்தேன் சார். ஒரு நூறு இது வச்சு பார்த்தேன், எடுக்கல, எனக்கு எல்லாம் போயிடுச்சு.
அதாவது பூச்சி மருந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஐயா.
நான் இயற்கை விவசாயத்துக்கு வந்துட்டேன். இயற்கை விவசாயத்துக்கு வந்துட்டேன் வந்துட்டேன்.
கண்டிப்பா இருக்குங்க ஐயா.
ஒரு எனக்கு ஒரு ஒரு நூறு நூறு இது கொடுங்களேன், ஒரு வச்சுக்கிறேன். நான் வச்சு நான் உங்களை ஃபோனில் பேசுகிறேன்.
ஆ கண்டிப்பாங்க ஐயா. நிச்சயங்க ஐயா.
ஃபோனில் ஃபோனில் பேசுகிறேன். உள்ளபடியே இந்த கட்டடம் கட்டினனுடைய நோக்கம் இன்னைக்கு தான் சார் நிறைய இருக்கு. ஐயோ அப்பா.
இதுதான் சார் சொன்னேன், வீட்டில் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இது போட போட வந்துருது சார். ஒரு மாசத்துக்கு தேவையான எண்ணெய் ஒரு ஃபேமிலிக்கு வந்துருது.
ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்கேன்.
ஆமா சார், அப்படி போட்டு கீழே உடனே வந்துருது.
சரி சரி சரி.
சக்கை ஒரு சைட்ல வந்துருது, எண்ணெய் ஒரு சைட்ல வந்துருது.
ஆ, அந்த ரெண்டு பேரும் நீங்களாம் திட்டமிட்ட குடும்பம், நம்மளதெல்லாம் பெரிய
சார் வணக்கம் சார்.
எனக்கா மேனுவல் டூல்ஸ்.
இது நம்மகிட்ட கிடையாது. ஆமாம், நம்மகிட்ட எல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் மிஷினரி ஐட்டம் தான் இருக்கு.
அதான்
ஃபுல்லாகவே ஜெர்மன் நம்ம சப்சிடியில்
இது எதுக்கு? இது
அது சின்ன
இருக்க பொருள் எல்லாமே இருக்கு.
சின்னதா இருக்கு,
கிளையை கட் பண்ணுறது எல்லாமே.
சின்ன சின்ன கிளை.
இதெல்லாம் இருந்தால் தான் சார் இனி விவசாயம் பண்ண முடியும் சார்.
பண்ண முடியும். இல்லைன்னா எஸ்
எங்களுக்கு அது மாதிரி இருக்கிறது இருந்தால் மேனுவல் அட்ரஸ் கொடுங்க.
ஆ, நான் உங்களுக்கு தரேன். ஆ,
ட்ரோன் ட்ரோன் மருந்தடிக்கிறது.
சரி, இல்லை, இது சொட்டு நீர் பாசனம் ஆட்டோமேட்டிக். ஃபோன்லேருந்தே motor, gate valve on off பண்ணிக்கிறது, ட்ரிப்ரிகேஷன் ஆட்டோமேஷன்.
நான் இதெல்லாம் நிறையா பழகிட்டேன் தம்பி. ஏன் தம்பி இது என்னது?
சார், இதெல்லாம் விவசாயிகளுக்கான ஆட்டோமேட்டிக் ப்ரிவென்டருங்க. மொபைல் மூலமா எடுத்துடலாம்.
மோட்டார் மோட்டார் சார் எல்லாம் போட்டேன்.
சார், அந்த ஹேண்ட் டூல் கேட்டீங்க.
ஆ, ஹேண்ட் டூல் அது இங்கே இருக்க மாதிரி இது மாதிரி கொஞ்சம் பெருசாக இல்லைப்பா.
ஆ, இருக்கு.
இது மாதிரி கொஞ்சம் கொடு கொடுப்பா, பெருசாக இருக்கிறத கொடுங்க.
கொடுங்க.
ஆஹா
இல்ல இல்ல, அந்த மாதிரி மூணு பல்லு இருக்குல்ல அது.
ஆ, இந்த இதை இது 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 ஆ, அதான் அதான் அதான். இது என்ன விலை தம்பி? இது போட்டு வாங்கி இது ஒரு ரெண்டு மூணு இருந்தால் கூட கொடு. இந்தா வச்சுக்க, நான் வாங்கிக்கிறேன். வணக்கம்.
சார், சோலார் பூச்சி வெரைட்டிங்க சார்.
அது இந்த மைதா மாவு கொஞ்சம் கரைச்சி போட்டா இதுவாகும் சார்.
வா, நான் அடிச்சுப்பா அடிச்சு இதை பார்த்தேன், மருந்து வச்சு அடிச்சிட்டேன்.
ஆகலையா?
ரெண்டு தடவை அடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை அடிச்சிட்டு இருக்கேன்.
Okay
கடல் பாசி வச்சு ஆர்கானிக் முறையில் பயோ
ஆ ஆஹா, நல்லா நல்லா ஆயிட்டு. நம்ம இடத்துலயே பண்ணுறாங்க organic.
okay
நம்ம கடல் பாசி நமக்கு இடம் இருக்கு, அதில் வச்சு பண்ணுறாங்க.
okay sir, okay sir,
நல்லா சார், நல்லா நல்லா சார், நல்லா விவசாயம் நல்லா இருக்கு, இயற்கையாக நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
okay yes sir.
எந்த டீ நல்லா இருக்கும் அது?
நான் உங்களுக்கு வந்து இது ஒன் ஆஃப் the very ரொம்ப அற்புதமான டீ.
ஆ,
ரோஸு, சாஃப்ரனு, ஒயிட் டீ துளிரில் பண்ணியிருக்கிறோம் ஆக்சுவலி. இது வந்து நான் ஒரு நூறு கிராம் கொடுக்குறேன், நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது ஒரு கிலோ எவ்வளோ
வேணும்னா நம்ம இது பண்ணிக்கலாம். இது ஆயிரம் ரூபாய் வரும்.
கொடுங்க, கொடுங்க கொடுங்க, இந்தாங்க. இன்னும் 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 நீ வச்சுக்க, வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கோங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ரைட் ரைட்.
நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
இது வந்து வலி நிவாரண தைலம் சார். கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது எண்பத்தாறு வருஷமா இருக்கு அந்த கம்பெனி, திருச்சி ஆயுர்வேதிக்.
திருச்சி ஆயுர்வேதிக்கா? சரி சரி
நீங்களே பண்றீங்களா?
சரி சார் சரி சரி சார் சரி சார் சரி.
அது வலிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். நீங்களாம் நிறையா அலையிறீங்க, அந்த சூடு பறக்க தேய்ச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
திருச்சி அந்த அட்ரஸை கொடுத்துருங்க, கையில் வச்சுக்கிறேன்.
கார்டு கார்டு
நீ நல்லா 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 அது பூரா வாங்கிட்டேயா.
நன்றி.
ரைட்டு தம்பி, ரைட்டு தம்பி, நான் வாங்கிக்கிறேன் தம்பி. அதை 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 கொண்டா, அதை அதை கொண்டா, அதை கொண்டா. ஆ, இதை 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 கொடு. ஆ ஆ, இது என்ன விலை தம்பி?
எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ வாங்கிக்க, நான் வாங்கிக்கிறேன். ஏய் ரெண்டு கொடு, ரெண்டு கொடு, நடக்கிற நடக்கிற கொடு, வாங்கிக்கோ. இந்தா
ஏதோ நம்ம தோட்டத்துல இருக்க இலைகளை
இந்தா இதை வச்சுக்க. அதை ரெண்டு எடுத்து வைங்க. ஏய் இந்ததான் இது வாங்கிக்க, அங்கே இருக்கிறது அஞ்சு வாங்கி. சர்க்கரை எனக்கு நிறையா, சாக்லேட் எனக்கு ஆனங்க.
Thank you sir.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடணும்?
வெறும் அஞ்சு அஞ்சு கிலோ போட்ட போதும்.
சரி, ஒரு அஞ்சு.
பிரமாதமா இருக்கு.
இது எவ்வளோ? இது
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு அஞ்சு ஏக்கர். ஒரு ஏக்கர் அவ்வளவுதான்.
அஞ்சு கொடுங்க, நான் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் பார்த்து நான் வாங்கி அது ஏங்க நீங்கள் நான் அப்புறம் வாங்கி வச்சுக்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஐயா ஐயா இருக்கட்டும் ஐயா, இருக்கு இருக்கட்டும் உங்க கையால்
நான் போய் இதை கலந்து போட்டு பார்க்குறேன்.
போடுங்க ஐயா. நான்
தென்னைக்கு தென்னைக்கு போடுறேன். Raw material
Raw material is cow dung, cow dung,
Cow dung.
cow dung cow dung தான்.
cow dung, cow urine.
All all
Yes, yes, yes. All, all product.
This is cow dung. This is cow dung plus rock rock phosphate, which is natural, and this is natural grown in laboratory.
Phosphorus, rock phosphate. Uh, so the root, sir, root will become more strong. So they will take the nutrition.
I I I know I know.
Yeah.
அதான் இல்லை சார், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது ஐட்டம். சரி சார், நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
எனக்கு தென்னை நூறு ஏக்கரு, ஒரு கா பாக்கு ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர். இயற்கைக்கு வந்துட்டான். எத்தனை ஹெச்பி இது?
ஏழரை ஏழரை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கேவிகே சார். நம்ம என்விரான்மெண்டில் ப்ரோமோட் பண்ணுறதுக்காண்டி ஒரு மஞ்சப்பையை வந்து இது பண்ணியிருக்கோங்க சார். வந்து சார் குறும்பை கொட்டுறதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி சாருக்கு தெரியும் சார்.
பருத்தி. ஆ சரி
வாங்க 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 வந்து வாங்கிங்க.
சார், விதையை நல்லா கொடுங்க சார்.
Sir, okay, thank you.
இது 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 எவ்வளோ கிலோ?
இது ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா சார்.
ஆ ஆ சரி, ஒரு நீங்கள் ஒன்று பத்து கிலோ கொடுங்க, நான் பணம் கொடுக்குறேன்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ கொடுத்துறேன். ஓகே.
இந்தாங்க இந்தாங்க, அப்படியே பத்து கிலோ நீங்கள் வச்சுருக்க, நான் வாங்கிக்கிறேன் தம்பி. Pasumai Vikatan சார்பாக agri expo நமது கலையரங்கத்தில் சிறப்பாக இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாநகராட்சியினுடைய மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையர், லால்குடி பகுதியிலே பெரிய விவசாயியாக இருக்கிற வழக்கறிஞர் வைரமணி அவர்கள் மற்றும் வருகை இருக்கிற அலுவலாளர்கள், விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனந்த விகடன் என்பது மிக பாரம்பரியம் மிக்க இதழ். அனைவராலும் நூறாண்டு காலத்துக்கு மேலாக அதை ரசித்து படித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆனந்த விகடன் இதழிலிருந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு இதழ் உருவாக்கியிருக்கிறார்கள். ஜூனியர் விகடன் என்று அரசியலுக்கும், pasumai vikatan என்று விவசாயிகளுக்குமாகும், இப்படி பல்வேறு துறைகளிலே நூல்களை வெளியிட்டு நாட்டு மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். pasumai vikatan என்பது இது அத்தியாவசியமான விவசாயிகளுக்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு இதழ். இதில் இவருடைய இதழ் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விவசாயியை நேரடியாக கண்டு அந்த அவர்களோடு பேட்டி எடுத்து அவர் எவ்வாறு விவசாயத்தை சிறப்பாக செயல்படுத்துகிறார்கள், அதை கொண்டு மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த புத்தகத்தை மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் விவசாயம் மட்டுமல்ல, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு என்று தொடர்ந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட அத்தனை நிகழ்ச்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் நேரடியாக அவரோடு பேசியிருக்கிறார்கள். உரம் போட்டு விவசாயம் செய்கிறவர்களை காட்டிலும் இயற்கை விவசாயிகளுக்கு அவர் முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். நான் ஒன்று பெருமையாக நான் இதில் கூற வேண்டும் என்று சொன்னால், அவருடைய நிருபர் வந்து என்னை பேட்டி எடுத்தார். அவர் பேட்டி எடுத்து சென்ற பிறகு எனக்கு மனதில் தோணியது, நான் உரம் போட்டு விவசாயம் செய்கிறவன். ஆனால் அவர் பேட்டி எடுத்து சென்ற பிறகு இந்த கடந்த நான்கு மாத காலமாக உரம் வாங்குவதை நிறுத்திவிட்டு இயற்கை விவசாயத்திற்கு நான் வந்துவிட்டேன். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்திற்கு வந்துவிட்டேன். மாட்டு சாணம் மற்றும் சூழற்பேட்டில் இருந்த கழிவுகள், பிண்ணாக்கு ரகங்கள், நமது இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு மாட்டு சாணத்திலிருந்து வருகிற அந்த மூத்திரம் மற்றும் சாணியை நேரடியாக அந்த பயிர்களை கொண்டு செல்வது, புண்ணாக்குகளை இடுவது என்று நான் பூச்சி மருந்து அடிப்பதை கூட நிறுத்திவிட்டேன். அந்த அளவிற்கு இயற்கை விவசாயத்தின் மீது வந்தது வரட்டும், அதை நிச்சயமாக இயற்கை விவசாயம் செய்யலாம் என்று. நான் இன்றைக்கு விவசாயம் செய்வதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. அதனால்தான் எக்யூப்மெண்ட்ஸ், விவசாய அதனுடைய உபகரணங்கள் நிறைய இந்த கண்காட்சியில் இருக்கிறது. மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நானே இரண்டு மூன்று முறை நான் வாங்கியிருக்கிறேன். பசுமை வீரர்கள் வந்தது தான். கடலை போடும்போது லைன் லைனாக போடுவோம், இல்லை தெளித்து விட்டு வந்துடுவோம். அதில் களை எடுக்கிறதெல்லாம் கஷ்டம். இப்போது கரும்பு ஏற்பாடு ஓட்டுறது மாதிரி ஓட்டி அது க அந்த தலையில் இந்த கடலையை வரிசையாக நட்டு விட்டு வருகிறார்கள். களை எடுப்பது மிகவும் எளிதாக இருக்கிறது. இந்த இங்கே இருக்கிற உபகரணங்களை வைத்து எடுத்தால் ரெண்டே பேர் எடுத்து விட்டு வந்துடலாம். அதை விட ஒரத்தநாடு விவசாயி ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் பேசினார், எப்படி களை இல்லாமல் நெல் வயலை கொண்டு வருவது என்பதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அவர்களும் இயற்கை விவசாயத்தான். இன்றைக்கு விவசாயிகள் பெரும்பகுதியாக இயற்கை விவசாயத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல அறிகுறி. நமது மிசோரம் ஸ்டேட் என்று கருதுகிறேன். ஜோன் ஃபெர்டிலைசரே இல்லாத ஒரு ஜோன் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது இந்தியாவில், ஆ மிசோரம். அதே மாதிரி தமிழ்நாடு வர வேண்டும். இதில் என்னவென்றால் ஒரு நான்கைந்து ஆண்டு காலத்திற்கு அதில் பயிர் வருவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதை க உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் பயிருக்கு தன்னைத்தானே மண்ணிலிருந்து அவர்களுக்கு தேவையான சத்துக்களை வந்துவிடும். அதற்கு விவசாயிகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார். காய்கறி கூட பார்த்தீர்களானால் நீங்கள் உரம் போட்டு வளர்க்கிற காய்கறி ஒரே நாளில் வாடிவிடும். இயற்கையாக வருகிற காய்கறி என்பது ஒரு வாரத்திற்கு வாடாமல் இருக்கும். இதுதான் இருக்கிற அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம். அதே போல் வாழைப்பழமாக இருந்தாலும் கூட உரம்பு வைத்திருக்கிற பழம் மூன்றாம் நாள் பழுத்து விடும். இயற்கையாக வருவது ஏழு நாள் எட்டு நாள் தாங்கும். அது இயற்கை, அதான் பொருள் இயற்கையில். அப்படி நிறைய சாதனங்கள் வந்துவிட்டது. எனவே விவசாயிகள் நிலவடிய உள்ளபடியே இயற்கை விவசாயத்திற்கு மாறுவார்களானால் நிச்சயமாக பொருளும் நன்றாக இருக்கும், அரிசியும் நன்றாக இருக்கும், மற்ற பொருள் உற்பத்தி செய்கின்ற பொருளும் நல்லா இருக்கும். மக்கள் அதை வாங்கி உண்ணுகிற மக்களுக்கும் நோவு என்பது வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே தான் பசுமை விகடன் மிக சிறப்பாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்னை காட்டிலும் என்னுடைய மனைவி இதுக்கு ஒரு இந்த பத்து விகடனை படித்து அவர் பத்து நாலஞ்சு வருடத்திற்கு முன்பே இயற்கை விவசாயத்துக்கு சென்று விட்டார். அவர் நாங்கள் தான் இப்போது தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுதான் இருக்கிறதுல சிறப்பு. எனவே இது ஒரு நல்ல மக்களுக்கு பயனுள்ளதாக இவர் நம்ம வைரமணி வழக்கறிஞர், இவர் தொடர்ந்து கோவையில் நடைபெறுகிற அத்தனை கண்காட்சிக்கும் சென்று பார்த்து விட்டு வருகிறார். இந்த இந்தூரில் நடைபெற்ற கண்காட்சிக்கும் போயிட்டு வந்தார். வெளிநாட்டுக்கு டிபார்ட்மெண்ட் சார்பாக வெளிநாட்டிலையும் போய் பார்த்து வந்திருக்கிறார் அவர். எனவே இது ஒரு நல்ல முன்னோடி திட்டம். இதை சிறப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் ஒரு நோவே இல்லாத ஒரு நாடு தமிழ்நாடு, நோய் இல்லாத ஒரு நாடாக தமிழ்நாடு உருவாகும். அதற்கு விவசாயிகளுக்கும் பெரிய நன்மை, விவசாயிகளுக்கும் நன்மை கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு என்னோடு இருக்கிற நூறு ஏக்கர் நூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாயம் செய்கிறலாம் இயற்கை விவசாயம் செய்கிறவர்களாம் இருக்கிறார்கள். எங்களோடு இருக்கிறார், எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட இருக்கிறார் அவர். இன்றைக்கு நான் ஏற்கனவே நான் வீடனில் சொல்லியிருக்கிறேன். அங்கே நமது கலைவாணன் அவர்கள், அவர் இந்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆச்சு அவர் உரம் எடுத்த. இப்போ நாங்களாம் எடுத்தால் உரம் எடுத்தால் வருஷத்துக்கு எப்படியும் நாற்பது ஐம்பது லட்சத்துக்கு எடுக்கலாம், எடுக்கணும், அதுதான் எடுத்தாகணும் நாங்கள் சென்ற விவசாயத்துக்கு. ஆனால் அதையெல்லாம் எடுக்காமல் இன்றைக்கு வந்தது வரட்டும் என்ற அளவில் இயற்கைக்கு வந்திருக்கிறோம். எனவே இந்த கண்காட்சியும் இந்த கருத்தரங்கமும் விவசாயிகளுக்கு சிறப்பாக பயன்படும் என்பதை சொல்லி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
சத்யம் அக்ரோ கிளினிக் வழங்கும் Pasumai Vikatan agri expo இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by Amul organic fertilizer.